பாடல் 23. தெய்வத் திருமலைச் செங்கோட்டில் வாழும் செழுஞ்சுடரே வைவைத்த வேற்படை வானவனே மறவேன் உனை நான். ஐவர்க் கிடம்பெறக் கால் இரண்டோட்டி அதில் இரண்டு கைவைத்த வீடு குலையும் முன்னே வந்து காத்தருளே. பதவுரை: தெய்வீகம் பொருந்தியதும் அழகிய மலையுமாகிய திருச்செங்கோட்டில் உறைகின்ற செழுமையைத் தரும் ஜோதியே, கூர்மை பொருந்திய வேலை ஆயுதமாகக் கொண்ட தெய்வமே, நான் உனை மறவேன். அடியேன் தேவரீரை ஒரு பொழுதும் மறக்க மாட்டேன். ஐம்புலன்களுக்கு இடமுண்டாகும்படி இரண்டு கால்களை நிறுத்தி அதனிடத்து இரண்டு கைகளை அமைத்து வைத்துள்ள வீடு போன்ற இந்த உடம்பு அழிவதற்கு முன்பாகவே தேவரீர் அடியேனுக்கு முன் தோன்றி வந்து காப்பாற்றி அருள்வீர். விரிவுரை: திருச்செங்கோடு என்னும் அழகிய மலை முருகப்பெருமானுடைய திருத்தலம். இது சேலம் மாவட்டத்தில் உள்ளது. இங்கு சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரர் வடிவமாக விளங்குகின்றார். இத்தலத்தில் முருகப்பெருமான் கண்ணுக்கும் கருத்துக்கும் அடங்காத கவினுடன் விளங்குகிறார். சேலார் வயல்பொழில் செங்கோடனைச் சென்று கண்டு தொழ நாலாயிரம் கண்படைத்திலனே யந்த நான்முகனே. அருணகிரிநாத சுவாமிகளுக்கு செங்கோட்டு ஆண்டவனிடம் அளவிறந்த காதல் உண்டு என்பதற்கு அவர் அடிக்கடி செங்கோடனை நினைப்பதே சான்று. கரிக்கோட்டு முத்தைக் கொழித்தோடு காவிரிச் செங்கோடன் என்கிளை பயந்த தனி வழிக்குத் துணைவடி வேலுஞ் செங்கோடன் மயூரமுமே. சேந்தனைக் கந்தனைச் செங்கோட்டு வெற்பனைக் கன்னிப் பூகமுடன் தருமா மருவு செங்கோடனை வாழ்த்துகை சால நன்றே. சேலிற் றிகழ்வயல் செங்கோடை வெற்பன் என்ற கந்தர் அலங்கார வாக்குகளையும் நாகாசல வேலவ என்ற கந்தர் அனுபூதி வாக்கினையும் நோக்குக. ஏனைய ஜோதிகள் வெப்பத்தை நல்கும். ஆறுமுகமாகிய அருட்பெருஞ்ஜோதி தட்பத்தை நல்கும். தழைந்த சிவச்சுடர் என்ற திருவாக்கை இதனோடு ஒத்து உண்ணுக. வேல் என்ற வினையடியாகப் பிறந்து வேல் என்ற சொல் படு என்ற பகுதியிலிருந்து படை என்று வந்தது. பகைவரைப் படுப்பது. வேல் என்பது ஞானம். ஞானம் கூர்மையாக உள்ளது. ஆதலால் வைவைத்த வேற்படை என்றார். கூர்த்த மெய்ஞ் ஞானத்தாற் கொண்டுணர்வார் தங்கருத்தின் நோக்கரிய நோக்கே. இது மணிவாசகர் வாக்கு. முருகவேள் திருவருள் முழுவதும் பெற்ற அருணையடிகள் தன்னை ஆண்ட தலைவனை கணமேனும் மறப்பாரோ? வயலி நகரியில் அருள்பெற மயில்மிசை உதவு பரிமள மதுகர வெகுவித வனச மலரடி கனவிலும் நனவிலும் மறவேனே.
கருணை அடியரொடு அருணையில் ஒரு விசை சுருதி புடைதர வருமிரு பரிபுர கமல மலரடி கனவிலும் நனவிலும் மறவேனே. வாழினும் வறுமை கூறினு நினது வார்கழ லொழிய மொழியேனே. மெய், வாய், கண், நாசி, செவி என்னும் ஐம்புலன்கள் ஐந்தும் உயரில்லாத அஃறிணைப் பொருள்களாயினும் உயிர் அவைகளைத் தன்னினின்றும் வேறாகப் பிரித்து உயிரில் பொருள் என்று அறியாது உயிர்ப் பொருள்கள் போலக் கருதி அவைகளுக்குள் அடங்கி ஒழுகலால் உயர்திணையாகக் கூறி வைத்தார். புல்லுவர் ஐவர்கள் அவர் புனத்திடைப் புகுந்துநின்று துள்ளுவர் சூறை கொள்வர் தூநெறி விளைய ஒட்டார். அழிவுடைத்தாய வாழ்க்கை ஐவரால் அலைக்கப்பட்டுக் கழியிடைத் தோணி போன்றேன் கடவூர் வீரட்டனாரே. இது அப்பர் வாக்கு. உடம்பை வீடாக உருவகம் புரிகின்றனர். காலிரண்டோட்டி என்றதனால் கால்கள் தூண்களாகும். கைகள் கொடுங்கையாகும். கால்கொடுத் திருகை ஏற்றிக் கழிநிறை திறைச்சி மேய்ந்து தோள்படுத் துதிர நீரார்ச் சுவரெடுத் திரண்டுவாசல் ஏல்வுடைத் தாவ மைத்தங் கேழு சாலேகம் பண்ணி மால்கொடுத் தாவி வைத்தார் மாமறைக் காடனாரே. இது அப்பர் வாக்கு. இத்தகைய நிலையற்ற உடம்பு அழிவதற்கு முன் காத்தருளுமாறு கந்தவேலை சுவாமிகள் வேண்டுகின்றார். கருத்துரை: திருச்செங்கோடரே, வேலரே, உடல் அழிவதற்கு முன் அடியேனைக் காத்தருள்வீர். குறிப்பு: இப்பாடல் நாள்தோறும் பாராயணம் செய்தற்கு உரியது. அன்பர்கள் அனுதினமும் அவசியம் இதனை ஓதி உய்வார்களாக.